ஸ்ரீ Lalitha சமையல், ஸ்ரீவாணி சமையல், அவங்க ஸ்ரீவாணி ஆயா சமையல் எப்படி இருக்குதுன்னு ஒரு கமெண்ட் மறக்காம ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.
மறக்காம
அவன் நடுத்தெருவில் போய் நில்லுடின்னாரு சொன்னான் Kamal. அதனால நடு ரோட்டில் போய் உக்காந்துக்கிறா துணியை வச்சுன்னு.
கடலக்காய் பருப்பும் விற்கிறோம். கடலக்காய் பருப்பு இந்த மாதிரி வந்து கடலப்பருப்பு இதெல்லாமே விற்கிறோம். எண்ணெய் தீப எண்ணெய் இது. இது வந்து வீ
சரி, எல்லாருக்கும் ஒரு கண் வச்சிருங்க. ஐயோ, ஆ இவங்களுக்கு முத்தா, இவங்களுக்கு ஆ பாருங்க. அதுக்காக நீங்க லைக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாமே பண்ணணும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க அரக்கோணம். அப்பா கடைக்கு அனுப்பிச்சிட்டு உள்ளே வரத்தாக்குள்ள அவங்க பாருங்க, அவன் எழுந்து நின்னுட்டா. என்னதான் பண்ணாலும் அந்த சவுண்டு கேட்டுருதுங்க. பக்கத்துல அம்மா இல்லை, எழுந்துட்டாங்க, தூங்கி எழுந்து வெளியே போயிட்டாங்கன்ட்டு கரெக்டாக எழுந்து வந்து நின்னுக்குனாங்க பாருங்க. டைம் ஆறு தான் ஆகுது. எவ்வளோ சீக்கிரம் அந்த சுட்டி பாப்பா எழுந்துக்குனாங்க பாருங்க. இந்த மாதிரி எழுந்தா எப்படிங்க? நல்லா தூங்கி எழுந்து விளையாடினா தானே எங்களை அடிக்கிறதுக்கு எங்க கூட விளையாடுறதுக்கு இருந்தாலும் ஜாலியாக இருக்கும். சரி, நான் எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. சரிம்மா. ஐயோ கோச்சுன்னுக்குறாங்களா? நான் போலியா, அதனால கோச்சுன்னுக்குறாங்க. ஹலோ ஹாய். ஐயோ ஐயோ, நான் தூக்கினம்மா, நான் தூக்கினம்மா. என்ன வேலை செய்வானவா அம்மா? வேலை செய்வானாவா? வேலை செய்யணும்ல வீட்டில். ஆ ஸ்டீவன் பாப்பாவுக்கு பூவை செய்யணும்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நம்ம வீட்டில் வந்து என்ன என்ன சமையல்னு தெரில, டிஃபனும் என்னன்னு தெரில. அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க அரக்கோணம், சாமான் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கும் வாங்கிட்டு வர போயிருக்காங்க, கடைக்கும் வாங்கிட்டு வர போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே தான் என்ன காய்ங்க வாங்கிட்டு வராங்க, என்ன சமையல்னு தெரியும். அதுக்கு முன்னாடி அப்பா வரத்துக்குள்ள நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிடலாம்.
Five minutes later.
Srivani என்ன பண்ணுது?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து கடைக்கு போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. எப்பயுமே நார்மலாக நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பே தாங்க. ரெகுலராக வந்து நம்ம வீட்டில் சாம்பார் வந்து எப்பயுமே ரெகுலராக வைப்போம். ரெண்டு நாளாக வேறு நான்வெஜ் வேறு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு தான் வேறு அதை சாப்பிட்டோம். ஆனால் இன்னைக்கு வந்து எதனாச்சும் கார குழம்பு எதனா பொரியல் தான் செய்யலான்னு இருக்கோம். அப்பா காய்ங்க வாங்கிட்டு வந்திருக்காரு. என்ன காய்ங்கன்னு தெரியல. ஆனால் மேலேயே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பாவக்காய் வாங்கிட்டாங்கன்னு தெரியுது.
சரி, அதை விடு.
ஆ
ஸ்ரீவாணி காலை பாரு எப்படி வச்சுன்னு இருக்கா, எப்படி உட்கார்ந்து இருக்கா.
ஹலோ ஹாய் சொல்லுங்கம்மா எல்லாருக்கும். ஹலோ ஹாய்.
ஐயோ,
தங்கம் ஹாய் சொல்லு.
காலையில வேலை ஆச்சுங்க. துணிலாம் துவைச்சோம், சாமான் தேய்ச்சோம், வீடு பெருக்கி வாசல் எல்லாம் முடிஞ்சுது. ஆனா துவைச்ச துணி வந்து இன்னும் எடுத்துன்னு போய் காய வைக்கல. ஏன்னா இவ அமக்கலம் பண்ணுகிறான், வெயில் வந்துன்னு இருக்கு, இவ மேலே வரேன்னு சொல்லிட்டு ஒரே அமக்கலம். அதனால அவளுக்கோசரமே வந்து இன்னும் போகல. கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் வந்து காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்பா. துத்து இல்ல, கோவக்காய், கோவக்காய் இது பேரு, துத்து இல்ல, அவங்க பாஷை அது.
இது வந்து கோவாக்காய். அது துது துதுன்னுவா எப்ப பார்த்தாலும்.
கருவேப்பிலை கொத்தமல்லி வேணும். முருங்கைக்காவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
முருங்கைக்காய் எவ்வளோ பெருசா இருக்குது Lalitha.
ஆ தக்காளிங்க, தக்காளி வந்து ரொம்ப விலையாங்க. அப்பா சொல்லிட்டு போயிட்டாருமா, தக்காளி வந்து ரொம்ப விலைமா, பார்த்து செய்யுங்கனாரு. நான் வந்து நல்லா பார்த்துட்டு தான் செய்கிறேன்.
ஆ சரி, நீ சமையல் பண்ண போறீங்களா? என்ன சமையல் பண்ண போறீங்க? அம்மா காரக்குழம்பு வச்சுட்டு பீன்ஸ் பொரியல் பண்ணலாமா, கோவக்காய் பொரியல் பண்ணலாமா?
என்னம்மா? கோவக்காய் பண்ணலாமா?
ஓ
ஏய் தூதுவா குறி
தூது தூது.
தூதுவா?
தூது குறி தூது.
இல்லப்பா, மாங்காய் கேட்டுன்னு இருக்காப்பா அவ.
சரி கோவக்காய் கூட என்ன பண்ற பார்க்கலாம்.
கச்சிருவாப்பா, கடிக்க கூடாது.
இந்த கோவக்காய் வானாவா அவளே சொல்றா வானா.
வானாவா.
சிவானி வண்டி ஓட்டுனுங்கிறா.
என்ன வண்டி ஓட்டுறான்னு தெரியலையே.
உள்ள வா, மாவு ரெண்டு எடுத்துங்கிறாங்க.
இதோ சுட்டுன்னு இருக்கம்மா,
எத்தனை Lalitha பசி எடுக்குதே.
இதோ சுட்டுன்னு இருக்கேன்பா, இருப்பா.
சரி என்ன சைடிஷ்
எதுக்கு?
தோசைக்கு?
நேற்று வச்ச சாம்பார்.
அதோ வந்துட்டா பாரு.
ஹலோ ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு நானா, ஹாய் சொல்லு. ஹாய்
மெலிசா சுடணும் இல்லைங்களா, அதெல்லாம் மெலிசா சுட்டு.
சிவானி.
உன் சேர்ல போய் உக்காருன்னா என் சேர்ல நீ ஏன் உக்காடுற? ஆ, ஏன் இறங்க மாட்டியா? இறங்க மாட்டியா? இறங்குடி கீழே போ, உன் சேர்ல உக்காரு போ. உக்கார மாட்டியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா ஸ்ரீவாணியும் வந்துட்டாங்க சமையல் செய்யறதுக்கு. அதனால ஸ்ரீவாணி வந்து காரக்குழம்பு வைக்க போறாங்க, கோவக்காய் பொரியலும் பண்ண போறாங்க. என்னம்மா அம்மா வந்தானம்மா? ஆ ம் ஆமாம் ஆமாம். நல்லா வைப்பீங்களாம்மா குழம்பு? சூப்பராக வைப்பீங்களா? எப்படி வைப்பீங்க? கை காட்டுங்க, அங்கே கை காட்டுங்க. ஆ சூப்பராக வைப்பாங்களா? நல்லா வைப்பாங்க. இந்த குழம்பு நான் வைக்கலங்க, உங்கள் லட்டு ஸ்ரீவாணி தான் வைக்கிறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பூண்டும் சாம்பார் வெங்காயம் சின்ன வெங்காயமும் உரிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, கருவேப்பிலையும் கழுவி வச்சிருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பா தான் குழம்பு வைக்க போறாங்க.
அப்படியா ஸ்ரீவாணி நீ ஏன் குழம்பு வைக்க போற?
ஆமா, அங்க பாருங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் ஊத்த போறாங்க.
ஓ பாரா
எண்ணெய் ஊத்திட்டாங்க பாப்பா.
ஸ்ரீவாணி நீ குழம்பு வைக்க போறியாமா?
ஆ ஆமாவா?
ம்
பாருங்க, ஒன்றரை வயசு குழந்தை வந்து குழம்பு வைக்க போதாங்க.
இப்போ வந்து கடுகு போட்டுக்க போறா ஸ்ரீவாணி பாப்பா.
ஆ சரி, அவ கையால போட்டா தானே?
டேய் அவன் இடுப்புல தானே உட்காந்துருக்கிறா. இப்போ வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து கடுகு போட்டுக்கிறாங்க. கடுகு போட்டாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க ரெசிபி வந்து அவங்க அம்மா சொல்ல சொல்லிட்டாங்க. அதனால நான் தான் சொல்லிட்டு இருப்பேன்.
ஏய்,
முடியல அவங்க அப்பா கூட சொல்லலாம்.
ஆ, நீ அவ பாத்து.
ஆ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அது கூட வந்து கருவேப்பிலை, பூண்டு, சாம்பார் வெங்காயம் போட போறாங்க.
என்ன சீவாணி போட்டோன்னு இப்படி போகுது?
ஆமா, ஸ்ரீவாணி இருக்கிறாங்க அவ்வளோ கோவத்துல வைக்கிறாங்க குழம்பு. ஏன் தெரியுமா?
ஏன்
என்ன உள்ள தூங்குறதுக்கு கூப்பிட்டுக்கிறான், நான் போலன்னு டென்ஷனாகிறாங்க. ஆமாவாமா? ஓ
வெங்காயம் போட்டுக்கிறாங்க சீவானி.
ஆ இப்போ வெங்காயம் போட்டுக்கிறாங்க.
ஸ்ரீவாணி குழம்பு வைக்கிறாளா?
ஆமா ஆமா,
பாருப்பா, நீ என்ன நான் குழம்பு வைக்கிற? தங்கம் லட்டு, ஸ்ரீவாணி லட்டு, நீ குழம்பு வைக்க போறியா?
ஸ்ரீவாணி தான் குழம்பு வைக்கிறாங்க.
பாருமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து ஸ்ரீவாணி வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி வச்சுக்குவாங்க. என்னம்மா கட் பண்ணி.
ஆமாம், கட் பண்ணிக்குவாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து காரக்குழம்புக்கு வந்து வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வந்து கோவக்காய்க்கு வதக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா கோவக்காய் தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை அரைச்சி போடணும் இறக்குறப்ப. அதனால் அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன் நான். எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோவக்காய் எப்படி செய்வீங்க நீங்களும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாமா ஸ்ரீவாணிமா? ம் போட்டுக்கலாமா.
ஆ சரி, போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டு.
தக்காளி போட்டுடலாம்னு சொல்லிட்டாங்க, போட்டுடுறோம். இது கூட உப்பு போட்டுக்கலாமா? ம் சரி. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணிமா சொல்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து அவங்க சமையல் தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காய் செஞ்சிடலாம் வாங்க. கோவக்காய் செய்யறதுக்கு வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டாச்சு. கூட வந்து காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும், அது கூட வந்து இந்த வெட்டி வச்சிருக்க கோவக்காய். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு மிளகாத்தூள்.
கீழே வந்துச்சு.
இந்த கோவக்காய் கூட நான் உப்பு போட்டுக்கிறேன். நானா
ஆ போட்டுக்கப்பா. தலைவா ஒரே அமங்கலம் பண்ணிட்டா இதோ ஆயாவா.
பாப்பா தானே ரொம்ப அமுக்கலாம்.
ஆமா, கைது வந்து அவங்க ஆயா அடிச்சாங்களா?
காரக்குழம்பு வதங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள வந்து காய்ங்கெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஐயோ,
முருங்கைக்காய் போட்டாச்சு, உருளைக்கிழங்கும் போட்டுக்கிறேன்.
ரொம்ப பேசுறா லலிதா, வாய் வருது இப்பதான்.
இப்போதான் வாய் வந்துன்னு இருக்கு. ஆமா, ரொம்ப பேசுறாங்க, என்ன கூட ரொம்ப திட்டுறாங்க பாப்பா.
கொஞ்சம் கொஞ்சமா பேசு.
பாருங்க, அங்கே காரக்குழம்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு, இங்கே வந்து கோவக்காய் ரெடி ஆகிட்டு இருக்கு. சரி, கோவக்காய் வந்து கொஞ்சம் வேகணும் நல்லா, ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்கும். அதனால வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கல, எண்ணெயில் வேணான்றதுனால நான் வந்து இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்ச நேரம் மூடி போட்டால் ஒரு ஆஃப் அன் ஹவரில், அங்கே ஆஃப் அன் ஹவர் கால் ஹவரில் நம்மளுக்கு கோவக்காய் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலை வேர்க்கடலை பூண்டு, காஞ்ச மிளகாய் இது மூணுத்தையும் அரைச்சி சேர்த்துக்க வேண்டியதுதான். கத்திரிக்காவும் போட்டுக்கிறோம் கட் பண்ணி.
ஏய், ஸ்ரீவாணி குழம்புன்னு ஸ்ரீவாணி இல்லாதே செஞ்சிட்டு இருக்க பாத்தியா நீ?
இல்லைப்பா ஸ்ரீவாணி இப்போ டேஸ்ட் பார்க்கறதுக்கு கொண்டு தான்ப்பா வரேன்ட்டு போயிட்டா.
அப்படியா?
ஆமாம், பாப்பாவுக்கு டயர்டாக இருக்கான், அதனால போயிட்டாங்க அவங்க.
ஆ
இதுலேயே வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன் நான்.
ஒத்து நீ.
அவங்கள சும்மா டயர்ட் பண்ணக்கூடாதுப்பா, அப்புறம் எல்லாம் திட்டுவாங்க நம்மள.
சரி சரி.
அவங்க அத்தைங்க அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் நம்மளை திட்டுவாங்க, குழந்தைய ஏன் ரொம்ப வேலை வாங்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. தங்கத்தை யார் வச்சுது, பட்டை யார் வச்சுது?
நானா நானா ஆயா அடிச்சாங்க தானே உன்ன? ஆ, கே அவங்க சொல்லு, அம்மா கிட்ட சொல்லு ஆயா அடிச்சாங்கன்ட்டு.
ஏ தங்கி தங்கி எங்க தங்கியா, நீ தத்து பண்ண பண்ண தனியா, ஏ காசு பண்ண வந்து போகையா, கட்டையில உன் பணமும் நரி போகையா, ஐயா குருவினா கீச்சு மூச்சு குருவினா, சின்ன சின்ன குருவினா சிறகொடிஞ்ச குருவினா.
ஐ ஐ ஐ ஐ நானா
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து நேற்று வச்ச சாம்பார் தோசை தான். நீங்களும் மறக்காம காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்கன்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் வந்து நேற்று வச்ச சாம்பார், இன்னைக்கு சுட்ட தோசை. வாங்க சாப்பிடலாம்.
மா, என்ன ஸ்ரீவாணி தூக்கி வச்சு என்ன பண்ணுகிற?
என்ன நைனா? ஸ்ரீவாணி அவங்க அம்மா சாப்பிட்றதுக்கு போயிட்டா நைனா.
ஆ, நீ அரைக்கிறியா கடலா பருப்ப?
அதனால கலகா பருப்பும், ஆமாம் கலகா பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு நான் அரைக்க போகிறேன்.
சரி சரி, ஓகே.
அதில் போ.
ஓ, ஸ்ரீவாணி சமையல்ன்றதுனால ஸ்ரீவாணி இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சரி.
சரி பார்த்துட்டேன். நீ பார்க்குறியாம்மா? இந்தா ஒன்று பாரு, போட்டு பாருமா.
இதோ பார்க்குறேன், காட்டுங்க.
ஏய், போட்டு பாருனால இங்க பாரு.
ஆ அதான் வானாண்ணா வானாண்ணா வானாண்ணா, ஓடியா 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 நானா, வா வா வா, டேஸ்ட் பார்க்கலாம் வா.
மா, ஃபர்ஸ்ட் என்ன டேஸ்ட் பாரு. ஓடு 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 ஓடு.
சாமி வாங்கல, குழந்தை விட்டு வந்ததுக்குள்ளேயா?
மிளகாத்தூள் போடுமா?
ஆ ஆ போடுறேன்.
இல்லை மிளகாத்தூள் போடணும் கொஞ்சோண்டு.
கலந்த மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போடுறேம்மா.
ஏய் கைய, ஏய் கைய பாருடி.
ஆ ஐயோ, ஆ டேஸ்ட்டு பார்க்குறாங்க ஸ்ரீவாணி. நம்ம வீட்டில் மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சுங்க, அதனால பாக்கெட் மிளகாத்தூள்.
வெறும் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போடுறேன்.
இந்தாம்மா போதுமா? ம் சூப்பராக இருக்குமா. வேணுமா? அம்மா புளி ஊற்றிடுமா இதில்.
நான் ஊற்றுறேன் ஊற்றுறேன்.
என்ன லலிதா டேஸ்ட் பார்த்துட்டாளா?
ஆ பார்த்துட்டாப்பா, அவள் டேஸ்ட்டு பார்க்காத இருப்பாளா?
புளி ஊற்றிட்டாமா?
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க. இந்தாங்க தண்ணி. அவள் டேஸ்ட்டு பேபி அவ. என்னம்மா? ஆமாம் தானே?
ஆ சரிம்மா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சமையல், லலிதா சமையல், ஸ்ரீவாணி சமையல், மூணு பேர் சமையலுங்க.
எங்கள் மூணு பேர் சமையல், ஸ்ரீ லலிதா சமையல், ஸ்ரீவாணி சமையல், அவங்க ஸ்ரீவாணி ஆயா சமையல் எப்படி இருக்குதுன்னு ஒரு கமா மறக்காமல் ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் போட்டுருங்க, அப்புறம் ஒன்று என்னப்பா ஷேர் பண்ணிவிடுங்க.
மறக்காம ம் ஷேர் பண்ணிடுங்க. மூஞ்சி கூட தெரியாது.
நான் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்.
சூப்பராக இருக்குது.
ம் உப்பு போதுமாமா?
போதும் போதும்,
ம் சரி. ஓ பாத்துக்கிறீங்களா?
நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
பாப்பா வந்து எங்கே குடிக்க கூப்பிட்டுன்னு இருக்காங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க தூங்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரமாக ஏங்கிட்டே இருக்கிறா குழந்த.
ஆ அதான் போய் பாப்பா தூங்க வச்சுட்டு வந்துடுறேன்.
தூக்கமும் வந்துடுச்சு, பசியும் எடுத்துக்கிச்சு குழந்தை. நைனா குழம்பு சுண்டிடுச்சு நைனா, காய வந்துடுச்சு.
ஆ என்னம்மா? ஓகே ஓகே.
இதில் கடலக்காய் பருப்பு போட்டு இறக்கணும், இதில் கொத்தமல்லி போட்டு இறக்கிடணும்.
ஆ சரி
இதான் நைனா கொத்தமல்லி போட்டுரு போகிறேன், போட்டேன்.
சரிம்மா சரிம்மா, கொத்தமல்லி போட்டுருமா.
ஆ செய்யணும் நைனா, இது இறக்கிட்டு தான் செய்யணும்.
களி செய்யலையாம்மா அப்பாக்கு?
இதோ கொத்தமல்லி போடுறேன்.
ஓகே, ரெண்டுத்துலேயுமே கொத்தமல்லியா?
ஆ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இன்னும் ஒன்றும் இல்லை, இறக்கும் போது தானே போடுறேன், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ கடலக்காய் பருப்பு.
இதோ இதில் கடலக்காய் பருப்பு போட போகிறேன். ஆஃப் பண்ணிடணும், அனல் இருக்கக்கூடாது, புட்டை புட்டையாக ஆகிடும்.
ஓகே ஓகே.
உதிரி உதிரியாக எல்லாத்துலேயும் சேரும் அது காய்ங்களில். அப்போ தான் எந்த காய்க்கு போட்டோம்னாலும் ஆஃப் பண்ணிவிட்டு போடணும். அப்போ தான் இதை பாருங்க, உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. இதோ உதிரி உதிரியாக இருக்குது. அவன் நடுத்தரில் போய் நில்லுடின்னாரு சொன்னான் Kamal. அதனால் நடு ரோட்டில் போய் உக்காந்துக்கிறா துணியை வச்சுன்னு. பாருங்க, நீங்களே பாருங்க.
வெயில் வந்தா தானே துணி காய போடுறதுக்கு. துணிங்களை துவச்சி துவச்சி வைக்கிறோம், ஆனால் வெயிலே வர மாட்டேங்குதுங்க. ஃபுல்லாக மழை. பாப்பா அது நேற்று துவைச்ச துணியே வந்து கொஞ்ச நேரம் காற்றுல ஆறட்டுன்ட்டு எடுத்துன்னு வந்து போட்டுருக்கோம். அப்புறம் சேர் மேலெல்லாம் போட்டுருக்கோம் பாப்பா துணி. இப்போ இது எடுத்துட்டு தான் துணிங்க போடணும்.
வெயிலே இல்லைங்க, ஆனாலும் துணி காய போட்டுன்னு இருக்கோம். ஏன்னா இந்த காத்துலயாச்சும் வந்து இந்த துணிங்க காய வந்துட்டு. என்ன பாப்பா இருக்காங்களே, பாப்பாவுக்கு வந்து பேம்பஸும் கட்டுறது இல்லை நாங்கள். அதனால பாப்பா நைட்டில் வந்து மூத்த உச்சா போயிட்டே இருப்பாங்க, பாத்ரூம் ஒன் பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க. போகிறதுனால வந்து அவங்க ட்ரெஸ்ஸு மாற்றிட்டே இருப்பேன் நான். நைட்டில் எழுந்து எழுந்து இல் அவங்களே எழுந்து உக்காந்துக்குவாங்க. சடனாக நான் தூங்கிட்டேன்னா அவங்களே எழுந்து உக்காந்துக்கின்னு ஆயா ஆயான்னுவாங்க என்ன. அவங்க ஆயா ஒண்டி ஆயான்னு கூட மாட்டாங்க, என்னையும் ஆயானே கூப்பிடுறாங்க. இந்த இது ஒண்டி பாப்பாவுக்கு வைப்போம் நாங்கள் பாத்ரூம் போகிறதுக்கு. ஏன்னா இது ஒண்டி வச்சோம்னா அவங்க கொஞ்ச நேரம், இப்போ மழை டைம் இல்லைங்களா, குளிரும் இல்லை, அதனால கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் பாப்பாவுக்கு. அதனால நல்லாவும் இருக்கும் அவள் இதில் தூங்குறதுக்கு. ஹீட்டுக்கு அவ சு குளிருக்கும் நல்லா இருக்குன்ட்டு அது ஒண்டி வைப்போம். மற்றபடி பேம்பஸ் கட்ட மாட்டாங்க. சரிங்க வாங்க கடகடன்னு துணி காய வச்சுட்டு போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், துணியெல்லாம் வந்து காய வச்சு வச்சாச்சுங்க. பாருங்க வானம் பாருங்க எப்படி சும்மா இருட்டிட்டு இருக்கு, வெயிலே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா துணிங்கெல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த துணிங்க நிறைய பேர் துணியை துவச்சி இந்த டைம் காய வச்சிருப்பீங்க. எல்லாரும் துணியோட என் துணியும் சேர்த்து சீக்கிரமாக காஞ்சின்னா அது வரைக்கும் வெயில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் மழை வந்தால் ஏன்னா எல்லாரும் காய வச்சிருப்பீங்களே இந்த மாதிரி. அதான் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போய் சாப்பிட்ணும். வேறு பசி வேறு இருக்குது. ஏன்னா வேறு மாமாவும் சாப்பிட்ணும். அதான் அம்மா வேற காரக்குழம்பும் பொரியலும் ரெடி பண்ணி இறக்கி வச்சுட்டாங்க. கம கமன்னு இருக்குது. கூப்பிடுது என்ன, சீக்கிரம் வாங்க வந்து வாங்க போய் சாப்பிட்லாம்.
இங்க உட்காரு.
அங்கே உக்காரு. ஆ ஓகே,
அடி என் தங்கம், இங்க முன்ன வா, முன்ன வா.
முன்னாடி வந்து உக்காரு, முன்னாடி வந்து உக்காரு. ஆ ஓகே, சாப்பாடு நிறைய எடுத்து போடுறாங்க. ஆ ஓகே.
போதுமா?
ஆ ஆயாக்கு ஆயாக்கு போடு.
சரி ஆயாக்கு
ஆயா போடு.
ஆ பொறுமையாயிடு பொறுமையாயிடு. ஆ ஆ ஓகே ஓகே. ஆ போடு போடு போடு, ஆயாக்கு போடு. ஆ super, thank you.
Thank you.
நானா இங்கே பாரு, அப்பா பாரு, சோறு போட்டிங்களா? ஆ சரி சரி சரி. ஐயோ ஐயோ, அழகாக எடுக்கிற அடி குண்டான்லேருந்து. ஓ சூப்பர். ஆ ஆ போதுமா?
போதும்.
ஆயாக்கு நிறைய எடுத்துட்டா. ஆ போடு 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 போடு. ஏ சூப்பர்.
ரொம்ப ரொம்ப thank you, நன்றி. பாருங்க இவ்வளோ சாப்பாடு போட்டுக்கிற அந்த வயசுக்கு இந்த சாப்பாடு எடுத்து போகிறது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமா?
ம் பே ம்
கடவுளே சோறு போட்ட மாதிரி.
ம் சரி கொடுங்க கொடுங்க, இருங்க.
பேத்தி கையால் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றாங்க.
அந்த தட்டை எடுமா, அந்த தட்டை எடுமா, இருமா இருமா, அந்த தட்டை எடுங்க.
ஆ லலிதா மா,
என்னம்மா
ம் என்ன நைனா, என்ன நைனா?
கமெண்ட்ஸில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. லலிதா நீ வந்து எல்லாருக்கும் ஏன் சாப்பாடு போடுற, அவங்களே நிறையா அவங்களே போட்டுப்பாங்களே, நீ ஏன் சாப்பாடு போடுறன்ட்டு கேட்குறாங்க.
நான் நான் போட்டுக்கினா நாங்கள் போட்டுக்கினா கம்மி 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 கம்மியாக போட்டுக்குவோம், கொஞ்சமாக போட்டுக்குவோம் ஆனிட்டு.
என்னம்மா பதில் சொல்கிற நீ? ஆ
அவளாக என்ன செய்வா, எனக்கு நிறைய போடுவா. எனக்கும் சரி அப்பாவுக்கும் சரி கமலுக்கு கூட சரி நிறைய சாப்பாடு போடுவா.
ஆமாம்.
நானாக போட்டுக்கணும்னா கம்மியாக போட்டுக்குவோம், அவளோட சாப்பாட்டுக்கு மேலே போட்டுக்க மாட்டோம்.
அதனால் வந்து லலி
அதனால் அவளை எங்களுக்கு போடுவா, ஒன்றும் ஒன்றும் இல்லை.
நம்ம
ஆ.
அதில் தப்பு இல்லை.
பேசினுக்கிறோம், லட்டு சாப்பிட்டே இருக்கா பாருங்க.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
ம் சரி, ஓகே, சாப்பிடுங்க.
அதை
குழம்பு மட்டும்தாங்க. அதுவும் வந்து இந்த கார குழம்பு அதெல்லாம் வந்து அம்மாவே ஊற்றிப்பாங்க.
இந்தம்மா.
அந்த நான்வெஜ் ஏற்றா மட்டும் லலிதா ஊற்றுவா. ஏன்னா வந்து அம்மா கம்மியாக போட்டுப்பாங்க, அதனாலன்ட்டு நிறையா எல்லாத்தையும் எடுத்து பண்ணுவாள்.
காய் கூட நிறைய போட்டுக்க மாட்டேன் நான். அதனால தான் அவள் எனக்கு ஊற்றுவா.
அம்மா சாப்பிடுங்கம்மா, எல்லாம் நல்லது அப்படின்ட்டு.
ஆமாம், இப்போ தட்டு கொடுப்பாப்பா.
ம்
அம்மா இது ஒன்று மறந்துட்டியம்மா.
ம் பக்கோடாவா?
என்னது பக்கோடா?
பக்கோடா.
யாரா இருக்கு இங்கே சாப்பிடும்போது பக்கோடா பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து
எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா.
ஆமாம், எங்கள் ஆயாவுக்கு ரொம்ப பிடிக்குங்க அது.
எங்கள் அம்மாவுக்கு பக்கோடா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்வார், பக்கோடாவுக்கு பக்கோடா வருது பக்கோடா கொடுன்னு அவங்க அத்தை தான் கேலி பண்ணுவார்.
ம்
கோவக்காய் பொரியல், பக்கோடா, காரக்குழம்பு.
ம் ம்
இங்கே பாருங்க,
உங்க வீட்டுல மறக்காம என்ன குழம்பு வச்சுக்கேன்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
தங்க கூட கமெண்ட்ஸ் பண்ண.
இங்கே பாருங்க, ஸ்ரீவாணியும் கூப்பிட்றா. இங்கே ஸ்ரீவாணி தங்கம், நீ கூப்பிடுறீ தங்கம், எல்லாரையும் எல்லாரையும் கூப்பிடுங்க.
எங்க தட்டு கூப்பிடுங்க. நான் இதான் கொடு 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 கூப்பிடு கூப்பிடுங்க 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 கூப்பிடுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாரு தங்கம், இங்கே பாரு, இங்கே பாருடி தங்கம், எல்லாரும் வாங்க.
பா கை வலிக்கும்பா
கை வலிக்கும்
ஆ ஆமாங்க,
குழந்தைக்கு.
நைனா, இது வெயிட்டா இருக்க நைனா தட்டு குழந்த.
தட்டு வெயிட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி கூப்பிட்றா பாருங்க, உங்க எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றா பாருங்க.
ஆ ஐயோ
ஒன்றரை வயசு என்ன பண்ணுறா பாருங்க, எல்லாம் தெரியுதுங்க. தண்ணி வேணுமா? எல்லாமே தெரியுதுங்க ஸ்ரீவாணிக்கு. மறக்காமல் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த டைமில் தான் சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படியே பார்த்தீங்கன்னா டைம் பாருங்கள், நாலுங்க டைமு. காலையிலேருந்து ஏந்தவொடனே டிஃபன் ஆச்சு, மத்தியானம் சாப்பாடு இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம், பாப்பா எழுந்துக்கணும், அவள் எழுந்த உடனே சாப்பிடலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஏன்னா அவளை விட்டு சாப்பிட்டீங்கன்னா கோச்சிக்கிறாங்க, போய் வெளியே போய் நின்றுக்கிறா. இப்போ புதுசாக வந்து மாடி மேலே ஏற கற்றுக்கிறா, குடு குடுன்னு மாடி மேலே ஏறிடுறா. அதனால் வந்து அவளை மீறி எதுவும் பண்ண முடியல.
போயிடுறா, நம்மளுக்கு முன்ன போயிடுறா. சாப்பிடு நானா, சாப்பிடு சாப்பிடு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் டிஃபன் ஆச்சு, சமையல் ஆச்சு, நீங்களே பார்த்துன்னு இருந்தீங்க. பாப்பா தூங்கி எழுந்துக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அவங்க சாப்பிடணுன்ட்டு. ஏன்னா அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டோம்னா அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இன்னும் சாப்பிடலையா?
அண்டு இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்ட உடனே இன்னொரு பெரிய வேலை இருக்குங்க. நம்ம குட்டி கடையில வந்து அப்பா வந்து சாமான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஐயோ ஆனுமா ஆனுமா.
ஐயோ ஐயோ, ஆ சரி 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 சரி.
சரி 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 நானா, சரி நானா,
ஆ ஸ்ரீவாணியை நினைக்கிறாங்க எல்லாருமே.
ம் சரி சரி சரிம்மா சரிம்மா.
ஓகே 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 தாங்க, ஓகே தாங்க, ஓகே தாங்க.
சரி நைனா, சரி நைனா, சரி நைனா.
நீங்க நிறைய பேர் வந்து கேட்டுனே இருக்கீங்க, கடை எங்க இருக்கு, கடை எங்க இருக்கு, பெரிய கடை பெரிய கடை, அங்கேயும் உட்காந்து வியாபாரம் பண்ண, அங்கேயும் உட்காந்து வியாபாரம் பண்ற மாதிரிலாம் இல்லைங்க.
ஆ சரி நானா.
நம்ம வீட்டு உள்ளே தான் இருக்கோம். ஜஸ்ட் கடைக்கு வந்து கூப்பிட்டாங்கன்னா படிக்கட்டு கீழே கடை இருக்கு, அங்கே போயிட்டு வருவோம். சரி வாங்க, அந்த கடையை நீங்களே பாருங்க. கடை எடுத்து யாரை கட்டுறப்போ அப்பா சாமான் வாங்கிட்டு அந்த கடையில.
எவ்வளோ பெரிய கடை, குட்டி கடையா பெரிய கடையா நீங்களே பாருங்க.
ம்
ஸ்ரீவாணி ஹாய் சொல்கிறா பாருங்க. வாங்க சாப்பிடுங்க ஸ்ரீவாணி.
வாங்க சாப்பிடுங்க, சாப்பிடலாம்.
சரி எல்லாருக்கும் ஒரு கண் வச்சிருங்க. ஐயோ முத்தா கொடுத்துருங்க.
ஏய் முத்தா முத்தா கொடுத்துக்கோங்க.
இங்கே இங்கே பார்த்து முத்தா முத்தா கொடுங்க.
இப்படி பார்த்துக்கோங்க.
எல்லாருக்குமே முத்தாங்க இந்த ஸ்ரீவாணி.
ஆமா ஒரு முத்தா.
Thank you.
ஆ இவங்க ஆ இவங்களுக்கு முத்தா, இவங்களுக்கு
அவங்களுக்கு அவங்க
ஆ பாருங்க. அதுக்காக நீங்க லைக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாமே பண்ணணுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த இந்த கடை தான் நம்மளது, ஒரு சின்ன கடை தான். இதில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி பொருள் குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்கு வீட்டில் சமையல் பண்ணுறதுக்கு எண்ணெய் இல்லைன்னா சட்டுன்னு எண்ணெய்க்கு இந்த சின்ன பாக்கெட் எண்ணெய். அப்புறம் பசங்க வந்து பென்சிலு, லப்பரு, ஸ்கேல் அந்த மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி பொருள், கேம்பஸ் இந்த மாதிரி தான் வச்சு விற்றுட்டு இருக்கோம் நாங்கள். கொசுவத்தி, அப்புறம் பூ கட்டுற, நம்ம ஊரில் வந்து எல்லாம் பூ கட்டுறாங்க, அதனால பூ கட்டுற நூல் கேட்பாங்க. அதுக்கு நார்மலாக ஜென்ரலாக கடையில் என்ன ஆ என்னண்ணா ஆ குடுண்ணா ஸ்ரீவாணி எடுத்து எடுத்து குத்துட்டு இருக்காங்க. ஆ தரவா? இந்தாங்க, இந்தாண்ணா குடுண்ணா. அவங்க எடுத்து எடுத்து குத்துட்டு இருக்காங்க. வேலை சரியா ஸ்ரீவாணி அம்மாக்கு? இஞ்சி பூண்டு பேஸ்ட் எமர்ஜென்சிக்கு எல்லாம் வாங்கி செய்வோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள்னு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி, இந்த மாதிரி மெழுகுவர்த்தி, அந்த மாதிரி எமர்ஜென்சியான பொருள் தான் நம்ம கடையில். அப்புறம் மசாலா ஐட்டங்க, இந்த மாதிரி மிளகாத்தூளுங்க, அப்புறம் இந்த புளி சாதம் பவுட்ரு, அப்புறம் இது கருப்புரம் பார்த்தீங்கன்னா உங்கள் லட்டுக்குங்க, சுற்றி போகிறதுக்கோசரம் உங்கள் லட்டுக்கு இந்த கருப்புரம். அவங்களுக்கு சுற்றி போகிறதுக்குன்னு தாத்தா வாங்கிட்டு வந்துடுவாங்க, ஸ்ரீவாணி அவங்க தாத்தா. இந்தாம்மா திரும்ப வீட்டில் வச்சுட்டு வாம்மா, போம்மா வீட்டில் வச்சுட்டு. யாருக்கு அது? ஸ்ரீவாணிக்கு சுற்றி போகிறதுக்கா, டிஷ்டி எடுக்கிறதுக்கா? இந்தாங்க வீட்டில் போய் எடுத்துன்னு போய் வச்சுட்டு வாங்க, ஆயனை கொடுத்துட்டு வாங்க. இது வந்து கடைக்கு, அது வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு டிஷ்டி எடுக்கிறதுக்கு.
வீட்டில் எடுத்துன்னு வச்சுட்டு வாங்கன்னா எத்தனை போயினுக்கிறா பாருங்க. வீட்டுக்கு எத்தனை போயினுக்கிறா பாருங்க. எங்கே எத்தனை வைக்கிறா பாரு. அவங்க அப்பா கிட்ட கட்டில் மேலே வைக்கிறா.
விற்கிறோங்க. கடலக்காய் பருப்பும் விற்கிறோம். கடலக்காய் பருப்பு, இந்த மாதிரி வந்து கடலப்பருப்பு இதெல்லாமே விற்கிறோம். புளி அதெல்லாம் கூட விற்கிறோம். எண்ணெய், தீப எண்ணெய் இது. இது வந்து வீட்டுக்கு நம்மளுக்கு யாருன்னா கடைக்கு அரை அரை லிட்டரு கேட்டாலும் கடைக்கும் கொடுத்துருவோம், வீட்டுக்கும் நாங்கள் எடுத்துக்குவோம். ஏன்னா கடையில் வந்து இங்கே பாருங்க பாக்கெட் இருக்குது. இந்த மாதிரி பத்து ரூபா பாக்கெட் விற்கிறோம். இது பத்து ரூபா பாக்கெட் விற்கிறோம். ஏன்னா வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்குவோம், கடைக்கு யாருன்னா எமர்ஜென்சின்னு வந்து கேட்டாலும் அவங்களுக்கும் கொடுப்போம்.
கடை உள்ள அவ்வளோ வந்து ஏற கட்டணுமா? ஆமாவாம்மா? ஆமாவா? அம்மாவுக்கு வேலை செய்ய போறீங்களா? நீங்க வேலை ரொம்ப வேலை செய்றீங்களா அம்மாக்கு? எவ்வளோ வேலை செய்றீங்க? நிறைய வேலை. அது பார்க்கக்கூடாது, கண்ணுக்கோசம் லைட்டு பார்க்கக்கூடாது. அம்மா இந்த பாப்பா நல்லா இருக்குதா? அடிக்கலாமா? எப்படி அடிக்கலாம்? ஐயோ அப்படி அடிக்கலாம். அம்மாவுக்கு முத்தா கொடு. இங்கே முத்தா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காலையிலேருந்து இந்த ஈவினிங் வரைக்கும் செய்து உங்களுக்கு அது வந்து ஒரு லேகிங்காக எடுத்து போட்டுருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம கடைக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுதாங்க நம்ம கடை. ரொம்ப பெரிய கடைலாம் இல்லைங்க, இங்கே உட்காரலாம் முடியாதுங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல்லாகவே பாருங்க, இங்கே உட்காரலாம் முடியாது. இதுதான் நம்ம கடை. உள்ள பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கேட் வச்சிருக்காங்க கொடுக்கறதுக்கு. ஆனால் இதில் முடியாது, ஏன்னா இங்கே உட்காந்து தான் கொடுக்க முடியும். இது உள்ள யாருமே உட்கார முடியாது. இங்கே தான் வந்து காசு வாங்கி வைப்போம். இங்கே வந்து கொடுக்கறது. ஆனால் இங்கே உட்காந்துலாம் கொடுக்க மாட்டோம். ஃபுல்லாகவே லாக்கு. இது படிக்கட்டு, இதுதான் படிக்கட்டு. இங்கே தான் சோப்புங்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. எல்லாமே இங்கே தான் பாருங்க. ஃபுல்லாகவே சாக்லேட் டப்பாங்க. அப்புறம் ஸ்ரீவாணி இந்த ஃப்ரிட்ஜு மேலே உட்காந்துருக்காங்க. ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். இந்த லட்டு பண்ற சேட்டை அமக்கலமும் உங்களுக்கு வரும். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
தங்க பாய்.
எவ்வளோ அடக்கமா பிள்ளையார் மாரி உட்காந்து இருக்காங்க பாருங்க.